பாடகிகள் சுசீலா வாணிஜெயராம் இணைந்து பாடிய அரிய பாடல்களின் தொகுப்பே இந்த பதிவு. இவர்கள் பாடிய முதல் பாடல் நினைத்ததை முடிப்பவன் படத்தில் இடம்பெறுகிறது.
இட்டவன் நீதான் என் உள்ளத்தை.
பரீட்சைக்கு நேரமாச்சு படத்தில் மாமியாரும் மருமகளும் பாடுகிறார்கள் சுசீலா வாணிஜெயராம் குரல்களில்.
மல்லிகை பூச்சரம் மண்களின் மோகனம் என்னிட வாடியின் மாட்டு பெண்ணியாக எங்கள் வீட்டு
பக்த ஹனுமான், கைப்பிடித்தவள், ஆயிரம் கண்ணுடையாள் போன்ற படங்களில் இவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். அடுத்து வருகிறது தேவியின் திருமணம் படப்பாடல்.
வரம் கேட்கிறார்.
காமன் பண்டிகை, மாம்பழத்து வண்டு, நாய்க்கரின் மகள் ஆகிய படங்களிலும் இவர்கள் இணைந்து பாடியுள்ளார்கள். இனி வருகிறது சௌந்தரியமே வருக வருக.
இரவில் இரண்டு பறவைகள் இரண்டும் எழுதும் கவிதைகள்.
மகராசி வாழ்க படத்தில் வாணிஜெயராம் சுசீலா பாடிய போட்டி பாடல் இது.
தானி மண்டபத்தில் முத்து முத்து தீபம் அன்னத்தின் தோகை.
சுசீலாவும் வாணிஜெயராமும் இணைந்து நல்லதைச் சொல்கிறேன், மாமியார்கள் ஜாக்கிரதை, பரிசம் போட்டாச்சு போன்ற படங்களிலும் பாடியுள்ளார்கள். அடுத்து வருகிறது நாம் பிறந்தமண் படப்பாடல்.
தாய் பாடும் பாட்டுத்தானே தாலாட்டு பாட்டு.
இவர்கள் இருவரும் சேர்ந்து பாடிய பாடல்கள் அதைவிட ரகசியம், சிவப்புக்கல் மூக்குத்தி, யாமிருக்க பயமேன் போன்ற படங்களிலும் உள்ளது. இனி வருகிறது பாத பூஜை திரைப்பட பாடல்.
நானே அம்மா உன் இதயம் என் கண்ணீர் நான் அதை பா
இரண்டு மனைவிமார்கள் ஒரு குழந்தைக்காக பாடுகிறார்கள் வாணிஜெயராம் சுசீலா குரல்களில் தாலிதானம் படத்திற்காக.
ஒரு புல்லாங்குழல் என்னை அம்மா எனும்
உறவுக்கு கை கொடுப்போம், இதய ரோஜா, சட்டம் ஒரு விளையாட்டு ஆகிய படங்களில் இவர்கள் பாடிய பாடல்கள் உள்ளன. இனி வருகிறது எங்கம்மா சபதம் படப்பாடல்.
இளமை அழைக்கின்றது என்
சுசீலா வாணிஜெயராம் இணைந்து பாடிய பாடல் சொன்னதைச் செய்வேன், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், திருமுருகன் ஆகிய படங்களிலும் உள்ளது. இறுதியாக வருகிறது யாமிருக்க பயமேன் படப்பாடல்.
முருகா என்னும் மூன்றெழுத்து அதை சொன்னால் மாறும் தலை.
இந்த பட்டியலில் உள்ள பாடல்களை தவிர வேறு ஏதாவது பாடல்கள் இவர்கள் பாடியிருந்தால் அன்பர்கள் பின்னூட்டத்தில் தவறாது தெரிவிக்கவும். இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.